அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன எழுத்து இன்ட்ரோ கொடுக்க போறோம்னா டூ. என்ன எழுத்து இன்ட்ரோ கொடுக்க போறோம்? டூ. இப்போ டூ எப்படி பண்றது, இந்த டூ உடைய எழுத்தை பிள்ளைங்களுக்கு எப்படி அறிமுகம் பண்ணலான்னு ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்க போறோம். பண்ணலாமா? இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துக்கோங்க. இந்த ஷீட்டு ஒரு ரூபாய் தான். இது வந்து பிங்க் கலர்ல அல்லது நல்ல டார்க் ரெட் லைக் இந்த கலர், இந்த கலர்ல இருந்தா சூப்பரா வரும் இந்த project. ஸோ இப்போ நம்ம செய்யலாமா? ஏன் பிங்க் கலர்ல கொடுக்குறோங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இந்த பிங்க் கலரை வந்து உள்ள கூடி மடிக்கணும். பிங்க் கலர் என்ன செய்யணும்? உள்ள கூடி மடிக்கணும் முக்கோணமா. ஓகேவா? எப்பவும் போல முக்கோணமா மடிச்சு அந்த ஃபோல்டை நல்லா பண்ணிக்கணும். ஓகேவா? அந்த கோடுகள் நல்லா தெரியணும். அடுத்து இதுல பாதி வர, ஓகேவா? புரியுதா? இதுல பாதி வர அளவெடுத்து இப்படி வச்சுக்கிறணும். மீதி பாதியை இங்கிட்ட அளவெடுத்து இப்படி வச்சுக்கிறணும். ஓகேவா? இப்போ உனக்கு என்ன ஷேப் கிடைக்கும் அப்படின்னாக்கா போஸ்ட் பாக்ஸ் ஷேப் கிடைக்கும். ஓகேவா? மெதுவா செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் என்ன செய்யணும், இந்த பக்கம் திரும்பி இருக்கிறத இந்த கோடு தான் அளவு உனக்கு, இதை வச்சு இப்படி பண்ணிக்கிறணும். ஓகேவா? இதை வச்சு இப்படி பண்ணிக்கிறணும். அதே மாதிரி இந்த பக்கம் மடிச்சு விட்டுருக்கோம்ல, அதுக்கு இந்த கோடு தான் அளவு. இந்த கோட்டில் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா இதை வச்சு மடிச்சு விட்டுக்கணும். மடிச்சு விட்டுக்கலாமா? மடிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, இது வந்து இன்ட்டு மாதிரி வருது, தெரியுதா? அடுத்து வந்து இதை என்ன செய்யணும்னா மறுபடியும் இந்த கோட்டில் பாதியா மடிச்சு விடணும். இதுதான் அளவு. இதை மறுபடியும் பாதியா மடிச்சு விடணும். ஓகேவா? மறுபடியும் இப்ப இந்த ஸ்டெப் வந்துருச்சா? இப்ப இன்ட்டுல பாதி பாதியா எடுத்திருக்கோம். மறுபடியும் இதை என்ன செய்யணும்னா இப்படி வெளியில கொண்டு வந்து இப்படி மடிக்கணும், இந்த அளவு. ஓகேவா? பாஸ் விட்டு பாஸ் விட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே சூப்பரா வரும். அப்புறம் இந்த பக்கம் இந்த அளவு. ஓகேவா? இப்ப இந்த கோட்டுக்கு தாண்டி இந்த பக்கம் இந்த பக்கம் மீச மாதிரி ரெண்டு போயிருக்கா? ஸோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் மடிச்சு விட்டுறணும். இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா கொஞ்சமா மடிச்சு விட்டுறணும். அவ்வளோதான். மடிக்கிறதெல்லாம் நமக்கு முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி வரணும். ஓகேவா? இப்போ நான் என்ன செய்ய போறேன், டீச்சர் விரிச்சிட்டேன். ஓகேவா? இந்த பேப்பரை விரிச்சுட்டு மேடா இருக்கு இல்லையா, அந்த பக்கம் திருப்பிக்கிறேன். ஓகேவா? புரியுதா உனக்கு? மேடா இருக்கிற பக்கம் இந்த கோடு மேடா வர்ற பக்கம் திருப்பிட்டு இந்த இடத்துல உனக்கு ஃபோல்டிங் ஃபோல்டிங்கா வருதுல்ல, இதுதான் நமக்கு அளவு. முத இதை என்ன செய்யணும், இந்த கோட்ல இருந்து ஒரு சின்ன மடி மடிச்சு இது ரெண்டையும் இப்படி தள்ளணும். ஓகேவா? இந்த கோடு வர்ற வர இப்படி மடிச்சு விட்டுறணும். புரியுதா? இது ரொம்ப முக்கியமான ஃபோல்டிங், உனக்கு புரியணும். இல்லைன்னா மறுபடியும் வச்சு வச்சு பார். ஓகேவா? இந்த இந்த கோடு வரைக்கும் நல்லா மடிச்சு விட்டுறணும். ஓகேவா?
முக்கியமான ஃபோல்டிங் இதுதான். அதே மாதிரி இந்த பக்கமும் என்ன செய்யணும்னா, இந்த இருக்குல்ல மொத கோடு இருக்குல்ல, மொத கோடை நல்லா இது வரைக்கும் மடிச்சுட்டு இதை என்ன செய்யணும்னா இது வரைக்கும் இப்படி மடிச்சு விட்டுறணும். இந்த ஃபோல்டிங் உனக்கு வந்துட்டாலே இந்த இந்த இது சக்சஸ் சூப்பராக வந்துடும். ஓகேவா? ஓகே, தென் அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் மடிக்கிறது தான். இப்போ அப்படியே திருப்பிக்கும். இப்போ இந்த பக்கம் வந்துட்டா, இப்போ இந்த கோடு தெரியுதா? அழகாக மடிக்கணும். ஓகேவா? இந்த ஒரு கோடு விழுகுது, இந்த ஒரு கோடு விழுகுதா? இதை நல்லா மடிச்சு வச்சுட்டு இதை இதை முதல்ல இணைச்சிக்கிறணும். ஓகேவா? ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம ஏற்கனவே மடிச்சு வச்சுட்டோம், அதனால உனக்கு ஈஸி தான். ஓகேவா? அடுத்து என்ன செய்யணும், இதோட இதை இணைச்சிடணும். ரொம்ப சிம்பிள். நீ கரெக்டாக பண்ணினா உனக்கு சூப்பர்பான கிடைக்கும் ஷேப். இந்த ஒரு கோடு தெரியுதா? இதையும் இதோட இணைச்சி விட்டுறணும். ஓகேவா? இதை நல்லா ஃபோல்டு பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அழகாக மடக்கி சூப்பராக வந்துடும். இந்த பக்கம் இப்படி இருக்கட்டும். அடுத்து இந்த பக்கம் நம்ம பார்ப்போம். ஓகேவா? இந்த பக்கமும் அதே மாதிரி இந்த உழுகுதா, இதையும் இதையும் இப்படி பண்ணி வச்சுக்கணும். இது ரெண்டும் சீக்கிரம் விழுந்துரும். இந்த இருக்கு இல்லையா, இதுதான் கொஞ்சம் லேட்டாக விழுகும். ஓகேவா? இந்த ஃபோல்டிங்லேயே தான் மடிக்கணும். இந்த ஃபோல்டிங் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஃபோல்டிங். ஓகேவா? அதே மாதிரி இந்த இந்த ஃபோல்டிங் இதை வச்சுட்டோம். அதே மாதிரி இந்த ஃபோல்டிங் கரெக்டாக வச்சாதான் இது வரும். ஓகேவா? இதை வந்து நல்லா மடிச்சு விட்டுக்கிட்டு இதோட ஜாயின் பண்ணிக்கிறணும். பார்க்க அப்படி தெரியும், பட் ரொம்ப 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 ஈஸி. ஓகேவா? இது இந்த பக்கம் வந்துருச்சா? இது பார்த்தீங்கன்னா மெதுவாக பண்ணாலும் பரவாயில்ல, கரெக்டாக பண்ணுங்க. ஓகேவா? அதுவே மடிஞ்சு வந்துடும். நம்ம மடிக்க மடிக்க என்ன செய்யும்னா அதுவே மடிஞ்சு வந்துடும், அழகாக வந்துடும். ஓகேவா? ஒரு பக்கம் மடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் பக்கம் எப்படின்னா இந்த மடிப்பில் தான் மடிக்கணும். ஓகேவா?
ம் வந்துச்சா? இப்போ இதை என்ன செய்யணும்? கரெக்டாக அந்த இதுலேயே இந்த இதுலேயே இப்படி மடிச்சு வச்சிடணும். ஓகேவா? இப்படி முக்கோண ஷேப்புக்கு உனக்கு ஒன்று கிடைக்கும். இந்த ரெண்டு பக்கம் என்ன செய்யும்? உனக்கு கொம்பு மாதிரி ரெண்டு நீட்டிக்கிட்டு நிற்கும். இதுதான் உனக்கு அடையாளம், நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஓகேவா? இப்போ இந்த வாழைப்பழத்தோல் உரிப்பது போல பாதி வரைக்கும் இதை உரிச்சுக்கிட்டால் போதுமானது. பாதி வரைக்கும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் அம்புக்குறி மாதிரி நீட்டிக்கிட்டு நிற்கணும். அதுதான் அழகா கரெக்டா இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த இந்த இடத்துல பிங்க், இந்த பக்கம் ஒயிட் தெரியுதா? நம்ம இந்த பிங்கை மூடி வச்சிடுறோம். பிங்கை என்ன செய்யறோம்? மூடி வச்சு மறுபடியும் ஒரு மடக்கு மடக்கிடுறோம். இந்த பக்கம் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பக்கம் என்னன்னா, இந்த பக்கம் பிங்க் தெரியுதா? இந்த பிங்கை என்ன செய்யணும்? மூடி வச்சுட்டு என்ன செய்யறோம்? மடக்கிக்கிறோம். ஓகேவா? முடிஞ்சிருச்சு project. பார்க்கலாமா? Ready, one two three. Wow, lips தெரியுதா? ஹாய் எவ்ரிபடி, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் தான் உதடு. உ த டு, உதடு. நான் அழகா இருக்கேனா? என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எல்லாரும் செஞ்சு பரணி டீச்சர்ட்ட கொடுப்பீங்களா? Okay, very good. எல்லாரும் என்ன செஞ்சு டீச்சர்ட்ட வீடியோ போஸ்ட் பண்ணுங்க. சரியா குட்டீஸ்? ரன் டக்க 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 done done run டக்க டக்க டன் டக்க done done. Bye bye, thank you. இப்போ உதடு எழுதிருவோமா? உ த டு, உதடு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, வழக்கம் போல ஒரு இதை அழகான இதை வாங்கி ஒட்ட போறோம். இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமா தெரிஞ்சது நீங்க எதுவும் வச்சிருக்கீங்கன்னா எனக்கு போஸ்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம டூவை மட்டும் பிச்சு பிச்சு வச்சிருவோமா? டூக்கு மட்டும் கியூட்டா பண்ணிடுவோம். முழாண்டு லீவுல டீச்சரோட சேர்ந்து நீங்களும் நிறைய விஷயங்கள் கத்துக்கிறணும். சரியா? நம்ம அப்படியே ஜாலியா விளையாட்டாவே கத்துக்கிடுவோம். ஓகேவா? ஒன்றும் அவசரம் கிடையாது. இந்த எழுத்துக்கு பேர் என்ன? டு. இந்த எழுத்துக்கு பேர் என்ன? டூ. டூ எப்பவுமே கொஞ்சம் குழப்பம், எல்லாம் அந்த வால் உள்ளது, அதை வந்து நம்ம சரியா செய்யணும். இந்த ஊ வரிசைகள்ல சில இது இப்படி வால் வர்ற மாதிரி வரும், சில இது கீழே கோடு போடுற மாதிரி வரும். லைக் சு.
து இதெல்லாம் வந்து உள்ள கூடி கோடி இழுக்கிற மாதிரி வரும். ஸோ குழந்தைங்க வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க. இப்படி வால் போடுறதெல்லாம் நம்ம ஊ வரிசை அப்படின்னு குழந்தைங்களுக்கு சொல்லி காமிச்சிருப்போம். பட் சில இது வந்து சூ மாதிரி உள்ளது, நியூ மாதிரி உள்ளது, தூ, நூ, பூ இது எல்லாமே வந்துட்டு கோடுகள் வரும். அழகா இருக்குல்ல டூ. இதை செஞ்சு டீச்சருக்கு போஸ்ட் பண்ணுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.